மறைந்த முன்னாள் பிரதமர் நேரு குறித்து அவதூறாக பேசியதற்காக நகைச்சுவை கலைஞர் பரத் பாலாஜிக்கு கடும் கண்டனங்கள் குவிந்த நிலையில் அவர் மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் தான் சமீபத்தில் வெளியிட்டுள்ள வீடியோ பலரது உணர்வுகளை காயப்படுத்தி உள்ளதை உணர்ந்து அந்த வீடியோவை உடனடியாக நீக்கிவிட்டதாகவும், பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்துள்ளதாகவும், அப்படி பேசியதற்காக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளை பனையூர் இல்லத்தில் இன்று சந்திக்க பாமக தலைவர் அன்புமணி ஆயத்தமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக மாநில இளைஞர் அணி தலைவர் நியமனத்தில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் இந்த விவகாரத்தில் கட்சிக்குள் கருத்து ஒற்றுமை எட்டப்படவில்லை என தெரிகிறது. இந்நிலையில் புத்தாண்டு தினத்தில் தொண்டர்களை பனையூர் அலுவலகத்தில் அன்புமணி சந்திப்பார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தைலாபுரம் தோட்டத்தில் கட்சி நிறுவனர் ராமதாஸையும் தொண்டர்கள் சந்தித்து வாழ்த்து பெற உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.